சோத்துப்பாக்கம் ஊராட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பத்தினர் வசித்து வருகிறார்கள். அவர்கள் இறந்து போன பிறகு அடக்கம் செய்வதற்கு மயானம் கேட்டு கடந்த மூணரை ஆண்டு கால ஆட்சியில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்தும் அவர்களுக்கான இடஒதுக்கீடே செய்யாமல் இருந்தது. தமிழக முதல்வர் ஐயா stalin அவர்களுடைய இந்த ஆட்சியில இஸ்லாமியர்கள் செத்து போன அடக்கம் செய்வதற்கு மயானம் கேட்டு மூணரை ஆண்டுகள் தொடர்ந்து இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல போராடி கொண்டே இருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், அதற்கு கீழ் உள்ள வருவாய்த்துறை அதிகாரிகள், அப்ப அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் திமுகவிலிருந்து அதிமுக வரை அத்தனை கட்சிகளிடத்திலும் போய் ஜமாத் நிர்வாகத்தினர் கோரிக்கை வைத்தும் அவர்களும் கண்டுகொள்ளாமல் இருந்ததன் விளைவாக பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை என்னிடத்தில் வந்த பிறகு எங்களுடைய பாஜகவின் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களிடத்தில் இந்த செய்தியை கொண்டு சென்றோம். இஸ்லாமிய மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கான போராட்டத்தில் பங்கேற்கும், இஸ்லாமிய மக்களின் உரிமைகளுக்காக நாங்கள் எப்பொழுதும் குரல் கொடுப்போம், நீங்கள் அதற்காக செல்லுங்கள் என்று அவர் கட்டளையிட்டதின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மண்டல் நிர்வாகிகள் என்று அனைவருடன் இணைந்து இன்றைக்கு ஜமாத்தினர் பேரணியாக நடந்து சென்று மாவட்ட ஆட்சியரிடத்துல கோரிக்கையை மீண்டும் வைப்போம் அப்படின்னு போறாங்க. ஆனா வழக்கம் போல காவல்துறை அது தமிழக முதல்வருக்கு தெரிந்து செய்கிறார்களா தெரியாமல் செய்கிறார்களா எங்களுக்கு தெரியல. வந்திருந்த ஜமாத்தார்களை, பெண்களை மிரட்டி கைது செய்வோம் என்று அவர்களிடத்தில் அராஜக போக்கை மேற்கொண்டு அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இன்னைக்கு tamilnaduல ஒரு இஸ்லாமியர்கள் செத்து போனவங்களுக்கு இடம் கேட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை மனு கூட அளிக்க முடியல. அவ்வளவு காவல்துறையுடைய அத்துமீறலை பார்க்கிறோம். அப்ப காவல்துறையினர் இது மாதிரி செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு நான் நடைபயணமாக தனி ஒரு மனிதனாக கோரிக்கையோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அவரிடத்தில் இந்த கோரிக்கையை வைக்க போகிறேன்னு சொன்ன உடனே வழக்கம் போல காவல்துறை சுற்றி வளைத்து உங்களை முன்னெச்சரிக்கை கைது செய்கிறோம்னு சொல்றாங்க. நான் கேட்டது, ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு வழங்கிய உரிமை நடப்பதற்கு, பேசுவதற்கு, ஒரு மாவட்ட ஆட்சியரிடத்துல கோரிக்கை மனு அளிப்பதற்கான உரிமை இருக்கு. அந்த உரிமையை ஏன் தடுக்கிறீர்கள்னா, இல்ல அச்சுறுத்தல் இருக்கு, வழக்கம் போல இதே தீவிரவாதிகள் தாக்குதல் வந்துரும், பிரச்சனை வந்துரும், இதை எவ்வளவு காலம்தான் இதே அடக்குமுறையை நீங்கள் செய்வீர்கள்? தமிழக காவல்துறை இப்படி செய்யக்கூடிய செயலினால் தமிழக முதல்வர் திரு stalin அவர்களுக்கு தலைகுனிவு ஏற்படுகிறது என்பதை நான் தெளிவாக பதிய வைக்கிறேன்.
தமிழகத்தின் முதல்வர் திரு stalin அவர்கள் உடனடியாக இந்த சோத்துப்பாக்கம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய இருநூறு இஸ்லாமிய குடும்பங்கள் தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய இறந்து போன பிறகு இடஒதுக்கீடு கேட்கிறார்கள். இறந்து போன பிறகு அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடத்தை கேட்டால் அதை கூட இந்த மாவட்ட ஆட்சியை தர மறுக்கிறார், எங்களை சந்திக்க மறுக்கிறார். புகார் மனு குப்பைக்கு போகிறது என்றால் இதை விட அவலம் இங்கு எதுவுமே இல்லை. அதனால் இன்றைக்கு காவல்துறை இடத்துல நாங்கள் சொன்ன பொழுது தனியா நடைபயணத்துக்கு அனுமதிக்க மாட்டோம், மறுபடியும் நீங்க ஏழு நாளைக்கு முன்னால ஒரு லெட்டர் கொடுங்க, நாங்கள் அதையும் பரிசீலிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, இந்த திமுக ஆட்சியில் இஸ்லாமியருடைய உரிமை காலில் போட்டு நசுக்கப்படுகிறது. திமுக ஆட்சியில் சிறுபான்மை சமூகத்தின் காவலன் என்று சொல்லக்கூடிய ஐயா stalin அவர்களுடைய ஆட்சிக்கு கேடு விளைவிக்கும் விதமாக மாவட்ட ஆட்சியர் செங்கல்பட்டில் நடந்து கொண்டிருக்கிறார். அதனால ஏழு நாளைக்கு பிறகு மீண்டும் நாங்கள் இங்கு நடைபயணம் செய்வதற்கு மீண்டும் மனு அளிக்கிறோம். இன்றைக்கு மீண்டும் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போறோம். அவர் வழக்கம் போல எங்களுக்கு கதை சொல்லி ஏமாற்ற போகிறாரா அல்லது உரிய நடவடிக்கை எடுக்க போகிறாரான்னு பார்ப்போம். இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்க தயாராக இருக்கிறோம் என்பதை ஊடகத்தின் மூலம் சொல்றோம். தமிழக முதல்வர் ஐயா stalin அவர்கள் தயவு செய்து நாங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எங்களுடைய இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவதை விட செத்து போனவர்களுக்கு அடக்கம் செய்வதற்காவது இடம் தர வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி.